அனைவருக்கும் வணக்கம். திருநள்ளாறு ஸ்ரீ பிரணாம்பிகை சமேத தர்பாரண்யேஸ்வரர் திருக்கோவில், அதாங்க நம்ம சனீஸ்வர பகவான் கோவிலை தாங்க இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். இந்த கோவிலில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு விஷயம் அப்படின்னா சனீஸ்வர பகவானுக்கு பரிகாரம் செய்கிறது தான் நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் இங்கே மிக விசேஷமானதே சிவன் கோவில் தான். இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம் வாங்க. இந்த கோவிலுடைய குளம் இதுதான். இது வந்து நல தீர்த்தம்னு சொல்லுவாங்க. நல மகாராஜா வந்து இந்த குளத்தில் நீராடி சிவபெருமானை வணங்குறதுனால இந்த இடத்துல வந்து சனீஸ்வர பகவான் வந்து ஒரு காட்சி தந்திருக்காரு. அதனால இந்த தீர்த்தம் வந்து பார்த்தீங்கன்னா நல தீர்த்தம் என்று அழைக்கப்படுது. இந்த கோவில் குளத்தில் குளிச்சுட்டு நிறைய பேர் இங்கே பழைய துணிகளை இந்த குளத்துல விட்டுருவாங்க. ஆனால் இது மிகப்பெரிய பாவம் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையாகவே சனி தோஷம் நீங்கணும் அப்படின்னா இந்த தீர்த்தத்தை புனிதமாக வணங்குறவங்களுக்கு மட்டும்தான் சனி தோஷம் நிவர்த்தி ஆகும். அதை வந்து பாழ்படுத்துகிற அளவுக்கு நம்ம நடந்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து பாவம் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பழைய துணி வைக்கிறதுக்கு டஸ்ட்பின்லாம் இருக்குது. இனிமேல் அதெல்லாம் பயன்படுத்தி கோவில் குளத்தை சுத்தமாக வச்சுக்கோங்க. இந்த கோவில் குளக்கரையில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு பைரவர் கோவிலும் ஒரு விநாயகர் கோவிலும் இருக்குது. விநாயகர் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீ நலன் களி தீர்த்த விநாயகர்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. ரொம்ப அழகான விநாயகராக இருக்கார். இந்த கோவிலுக்குள்ளே ஒரு கிணறு ஒன்று இருக்குது. விநாயகரையும் பைரவரையும் தரிசனம் செஞ்சுட்டு நம்ம கோவிலுக்கு போகலாம் வாங்க. இங்கே சிதற தேங்காய் உடைக்கிற இடம் பாருங்கள். விநாயகர் வழிபாடு காலையில் முடிச்சுட்டு நம்ம கோவிலுக்கு நடந்து வந்துடும். சிறிது தூரம் தான். குளத்திலிருந்து குளிச்சுட்டு நம்ம இங்கே வரும்போதே ஆலயம் செல்லும் வழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வளைவு இருக்கும். இதன் வழியாக வந்தோம் அப்படின்னா கோபுர வாசலுக்கு வந்துடலாம். இல்லை நேராக சுற்றி வந்து அந்த கோபுர வாசலுக்கு வரலாம். காரைக்கால் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கோவில் அமைந்திருக்கு. இது வந்து தர்பாரண்யேஸ்வரர் கோவில்னு சொல்லுவாங்க. சனீஸ்வரன் கோவில் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேருக்கு தெரிய வரும். ஆனால் இங்கே சிவனை நிறைய பேர் தரிசனம் செய்யாமே போயிடுறாங்க. அதே மாதிரி இந்த சனீஸ்வர பகவான் கோவிலில் என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்ற முழு தகவலையும் இந்த வீடியோவில் முழுசாக சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இந்த கோவில் யானை பாருங்கள், ரொம்ப அழகாக நின்றுட்டுருக்கு. சரி வாங்க கோவில் உள்ளே போய் சாமி பார்க்கலாம். இங்கே இருக்கிற சிவபெருமான் தர்பாரண்யேஸ்வரர் என்று அழைக்கப்படுறாரு. அம்மன் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பிரணாமிகை அம்பாள் பிராணேஸ்வரி என்ற திருநாமத்தோடு அழைக்கப்படுறாங்க. மேலும் இங்கே சனீஸ்வர பகவானும் தனி சன்னதியில் காட்சி தராரு. தமிழ்நாட்டிலே பிரசித்தி பெற்ற சனீஸ்வர பகவான் கோவில்னா அது இந்த கோவில் தான். இங்கே தனி சன்னதியில் காட்சி தரக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு சனி சனி பெயர்ச்சி அன்னைக்கு ரொம்ப விசேஷமாக நிறைய மக்கள் இங்கே வந்து சாமி தரிசனம் செய்வாங்க. ஆனால் இதில் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு என்னென்னா சனீஸ்வர பகவானை மட்டும் தரிசனம் செஞ்சுட்டு போகிறது தான். ஆனால் இங்கே தர்பாரண்யேஸ்வரர் என்ற சிவபெருமானும் அம்பிகையும் இங்கே தனி சன்னதியில் இருக்காங்க. அவங்கள தரிசனம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்யணும் அப்படின்றது தான் விதி. ஆனால் நிறைய பேர் அதை வந்து செய்கிறதும் இல்லை. கோவில் நிர்வாகமும் சில நேரத்தில் சனி பெயர்ச்சி நேரத்தில் கூட்ட நெரிசல் காரணமாக சனீஸ்வர பகவானை மட்டும் தரிசனம் தராங்க. இந்த கோவிலில் சனிக்கிழமை மற்றும் திருவிழா போன்ற விசேஷ நாட்களில் மட்டும்தான் அதிகமான மக்கள் தொகை கூட்டம் இருக்கும். மற்ற நாட்களில் பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோவா இருக்காது. நீங்கள் சாதாரண நாட்களில் வந்தீங்கன்னாக்கா இந்த கோவிலை முழுசாக சுற்றி பார்க்கலாம். சிவபெருமானும் தரிசனம் கிடைக்கும், அம்மன் தரிசனமும் கிடைக்கும், சனீஸ்வர பகவான் தரிசனமும் சிறப்பாக கிடைக்கும் உங்களுக்கு.
இந்த திருநள்ளாறு என்ற பெயருக்கு முன்னாடி தர்பாரண்யம் என்று தான் அழைக்கப்பட்டிருக்கு இந்த இடம். தர்பாரண்யம் அப்படின்னாக்கா தர்பை புற்கள் நிறைந்த இடம் தான் தர்பாரண்யம் அப்படின்ற பெயரோடு அழைக்கப்பட்டிருக்கு. தர்பை புல் நிறைந்த இடத்துல சிவபெருமான் சுயம்புவாக காட்சி தந்திருக்காரு. அந்த சுயம்புவாக காட்சி தந்த சிவபெருமான் தான் இன்னைக்கு தர்பாரண்யேஸ்வரர் என்று இந்த கோவிலில் அழைக்கப்படுறாரு. ஒரு காலத்தில் நளமகாராஜா அப்படின்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் வந்து சனி தோஷத்தால் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. அவர் செல்வங்களையும் நாடுகளையும் இழந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருக்காரு. அதன் பிறகு இந்த சிவபெருமானை இந்த கோவில் குளத்தில் நீராடிட்டு இந்த சிவபெருமானை வந்து இங்கே வணங்கினதுக்கு அப்புறம் தான் அவருடைய சனி தோஷம் நிவர்த்தி அடைஞ்சிருக்கு. சனி தோஷத்தால் சிரமப்பட்டு வந்த நளமகாராஜா இந்த தர்பாரண்யேஸ்வரரையும் அம்மன் பிரணாம்பிகை அம்மனையும் தரிசனம் செஞ்சு சனி தோஷத்திலிருந்து நிவர்த்தி அடைந்தது பிறகு அவருடைய செல்வ வளங்களும் புகழும் ராஜ பதவியும் திரும்ப அவருக்கு கிடைச்சது. அதன் பிறகு தான் சனீஸ்வர பகவான் கிட்ட கேட்குறாரு, இந்த கோவில் குளத்தில் நீராடிட்டு இந்த தர்பாரண்யேஸ்வரர் பெருமானையும் அம்மனையும் தரிசனம் செய்கிறவங்களுக்கு சனி தோஷம் நிவர்த்தி அடையணும், அதனால் நீங்கள் இங்கிருந்து தரிசனம் கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் இங்கே வந்து சனீஸ்வர பகவான் நிலையாக இருந்து வர பக்தர்களுக்கு காட்சி தராருன்னு சொல்கிறாங்க. அதனால் சனீஸ்வர பகவான் இந்த கோவிலில் அனுகிரக மூர்த்தியாக காட்சி தராரு அப்படின்னு சொல்கிறாங்க. சனி பயிற்சி சனி தோஷம் பரிகாரத்துக்காக இந்த கோவிலுக்கு வந்திருந்தீங்க அப்படின்னா சனீஸ்வர பகவானை மட்டும் தரிசனம் செய்யாமல் ஈஸ்வரனையும் அம்மனையும் தரிசனம் செய்யுங்க. பிறகு முழுமையான சனி தோஷத்திலிருந்து நிவர்த்தி அடையுங்க. சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னா கெடுக்கிற தெய்வம் மட்டும் இல்லை, அவர் வந்து கொடுக்குற தெய்வம் தான். சனி கொடுத்தால் யார் கெடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால சனீஸ்வர பகவானை பார்த்து பயப்படாமல் அவருக்கு உண்மையாக இருங்க. நீங்கள் நல்லது செஞ்சீங்க அப்படின்னாலே அவருக்கு உங்களுக்கு எந்த விதமான தீங்கும் செய்ய மாட்டார் அப்படின்றது தான் உண்மை. நீங்கள் சிவபெருமானை வணங்கிட்டு சனீஸ்வர பகவானை வணங்கினாலே உங்களுக்கு வந்து அனைத்து விதமான சனி தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லி இந்த கோவிலில் சொல்கிறாங்க. அதனால் மறக்காமல் இந்த கோவிலில் முழுமையாக சாமி தரிசனம் செய்யுங்க. அதே மாதிரி இந்த கோவிலுக்கு வந்தால் பூஜை பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சில பேர் மூட நம்பிக்கையில் சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்காதீங்க. இந்த கோவில் வந்துட்டு நீங்கள் பிரசாதங்கள்லாம் வீட்டுக்கு தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். சாமி படத்தையும் நீங்கள் வாங்கிட்டு கூட வீட்டுக்கு போகலாம். இந்த கோவில் காரைக்கால் மாவட்டத்தில் திருநள்ளாறு என்ற ஊரில் இருக்குது. இந்த கோவில் ஏழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இந்த கோவில் பார்த்திங்க அப்படின்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவரால் பாடல் பெற்ற திருத்தலம். தேவார பாடல் பெற்ற திருத்தலம்னாலே ஒரு விசேஷமான ஒரு கோவில் தான். இந்த பழங்கால கோவிலில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் இந்த கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கு. சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் விசேஷ நாட்களை தவிர்த்து மற்ற நாட்களில் இந்த கோவிலுக்கு வந்தீங்க அப்படின்னா கோவிலை வந்து முழுமையாக நீங்கள் சுற்றி பார்க்கலாம். இந்த கோவிலில் வந்து தர்பை புல்லு தான் வந்து தலை விருட்சமாக இருக்குது. தர்பை புல் அழகாக ரொம்ப உயர்ந்து காணப்படுது பாருங்கள். ஸ்தல விருட்சம் தர்பை இதுதான் இந்த இடத்துல அந்த அடர்ந்து இருக்கிறதுனால இந்த கோவில் ஈஸ்வரர் வந்து தர்பாரண்யேஸ்வரர் என்று அழைக்கப்படுறாரு. இந்த இடத்துல பாருங்கள், துர்கை அம்மன் தனி சன்னதியில் காட்சி தராங்க. மிகவும் பழமை வாய்ந்த இந்த கோவில் பார்த்திங்க அப்படின்னா பெரிய கோவிலாக இருக்குது. இந்த கோவிலில் நிறைய பழைய கல்வெட்டுகள் இருக்குது. அனைத்தும் தமிழில் தான் எழுதப்பட்டிருக்கு. இந்த கோவிலில் நிறைய சிற்பங்களும் நிறைஞ்சிருக்கு. கிரானைட் கல் அப்படின்னு சொல்லக்கூடிய சிகப்பு நிற கற்களாலேயே இந்த கோவில் முழுக்க கட்டப்பட்டிருக்கு. மிகவும் பழமை வாய்ந்த இந்த கோவிலில் பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லாவே தெரியும். இங்கே பாருங்கள், சண்டிகேஸ்வரர் பகவானுக்கு தனி சன்னதி அமைச்சிருக்காங்க பாருங்கள். இந்த இடமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், சண்டிகேஸ்வரர் பகவான் உள்ளே இருக்கார்.
இது மூலவர் சன்னதி அப்படின்னு நினைக்கிறேன், வெளியே வர்றதுக்கான வழி. இந்த கோவிலில் இன்னொரு விசேஷம் சொல்லணும்னா, இந்த கோவிலில் மரகத லிங்கம் இருக்குது. தமிழ்நாட்டில் மொத்தம் ஏழு மரகத லிங்கங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு மரகத லிங்கம் இந்த கோவிலில் இருக்குது. அது எல்லோருக்கும் தரிசனம் கிடைக்கிறதில்ல. பாருங்கள், இந்த கோவில் சுற்றி வரும்போது இந்த கார்னரில் சனீஸ்வர பகவான் தனியாக இருக்கார் பாருங்கள். நமக்கு வந்து காட்சி தரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிற ஒரு சனீஸ்வர பகவான் தான் நிறைய பேர் தெரியும். ஆனால் இந்த சுற்றி வரும்போது இங்கே த சனீஸ்வர பகவானும் தனியாக காட்சி தராரு. இங்கே வந்தீங்கனாலும் நீங்கள் ஃப்ரீயாக சாமி தரிசனம் செய்யலாம். இந்த கோவிலை நல்லா பாருங்கள். அம்மன் சன்னதிக்கு பக்கத்துலேயும் ஒரு சனீஸ்வர பகவான் இருக்கார், சிவனுக்கு பக்கத்துலேயும் ஒரு சனீஸ்வர பகவான் இருக்கார். ஆனால் நம்ம அம்மன் சன்னதிக்கு பக்கத்தில் இருக்கிற சனீஸ்வர பகவானுக்கு தான் இன்றைக்கி நம்ம பிரசித்தி பெற்ற பூஜைகள்லாம் செஞ்சிட்ருக்கோம். ஆனால் ரெண்டு இடத்துலையுமே இங்கே சனீஸ்வர பகவான் தனித்தனியாக காட்சி தராரு. இந்த கோவில் அமைப்பே பார்த்திங்க அப்படின்னா சிவபெருமானை தரிசனம் செஞ்சு வலம் வரும்போது சனீஸ்வர பகவானை த தரிசனம் செய்கிற மாதிரி இருக்குது. அம்மனை தரிசனம் செய்யும்போது சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்கிற மாதிரி தான் இந்த கோவிலில் ரெண்டு இடத்துலையுமே சனீஸ்வர பகவானுடைய சிலை இருக்குது. இந்த கோவில் அமைப்பு இப்படி இருந்தாலும் அம்மன் சன்னதிக்கு பக்கத்தில் இருக்கிற சனீஸ்வர பகவானுக்கு தான் சிறப்பான அபிஷேக பூஜைகள்லாம் நடைபெறுது. நாயன்மார்கள் மூவரால் சிவபெருமானுக்கு பாடல் பாடியிருக்காங்க. அதில் சனிதோஷ நிவர்த்தி செய்வதற்காகவே ஒரு பாடல் அப்பர் பெருமான் எழுதியிருக்காரு. அந்த பாடலுடைய விளக்கமும் அந்த பாடலுடைய லிங்க்கும் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். அந்த பதிகத்தை கேட்டால் அந்த பதிகம் ஒலிக்கும் இடத்துல சனி தோஷம் நிவர்த்தி ஆகும், சனி தோஷம் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் உங்களுக்கு அந்த லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே கொடுக்குறேன், பாருங்கள். இங்கே சனீஸ்வர பகவானுக்கு சிறப்பான எல் தீபம் வழிபாடு நடைபெறுது. அதாவது நல்லெண்ணெயில் எல் தீபம் இடுவது சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப பிடித்தமானது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் எல் தீபம் இந்த இடத்துல ஏற்றுறதுக்காகவே தனியாக ஒரு அறை ஒதுக்கியிருக்காங்க. இந்த இடத்துல மட்டும் சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் வந்து மக்கள் தொடர்ச்சியாக ஏற்றிட்டே தான் இருக்காங்க. இந்த இடத்துல தீபம் எரிஞ்சு கொண்டே தான் இருக்குது. இந்த நல்லெண்ணெய் விட்ட எல் தீபம் ஏற்றுவதற்காக கோவில் நிர்வாகத்தில் அகல் விளக்கு விற்கிறாங்க. நம்ம விருப்பத்துக்கு ஏற்றாற் போல் அகல் விளக்கு வாங்கி இந்த கோ இந்த இடத்துல ஏற்றலாம். திருநள்ளாற்றில் இருக்கக்கூடிய இந்த சனீஸ்வர பகவான் கோவிலை எல்லோரும் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருந்திருக்கலாம், சொல்லாமல் விட்டுருந்துருக்கலாம். உங்களுக்கு ஏதாவது இந்த கோவிலை பற்றி வேறு ஏதாவது தகவல்கள் தெரிஞ்சிருந்தால் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். காலையிலேயே நமக்கு சாமி தரிசனம் ரொம்ப அற்புதமாக அழகாக கிடச்சிது. சிவபெருமானின் தரிசனம் கிடச்சிது, அம்மனும் தரிசனம் சிறப்பாக கிடச்சிது, சனீஸ்வர பகவான் தரிசனமும் ரொம்ப சிறப்பாக கிடச்சிது. உங்களுக்கும் சாமி தரிசனம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிப்போம். மீண்டும் வேறு ஒரு கோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய. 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 ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.